புதுடெல்லி, டிச.15. வயநாட்டுக்கு நிவாரணம் கேட்டு, வயநாட்டுக்கு நிவாரண நிதி கேட்டு நாடாளுமன்ற வளாகத்தில் பிரியங்கா ஆர்ப்பாட்டம். கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு காரணமாக 231 பேர் உயிரிழந்தனர். பலர் தங்களது உடைமைகளை இழந்தனர். வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என அந்த மாநில அரசு கோரிக்கை விடுத்தது. இதை மத்திய அரசு ஏற்கவில்லை. வயநாடு பேரழிவுக்கு உரிய நிவாரண நிதியை வழங்க அந்த தொகுதியின் முன்னாள் எம்பியும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். தற்போது இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று அந்த தொகுதியில் எம்பியாகி உள்ள பிரியங்கா, நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாட்டு மக்களுக்கு மத்திய அரசு அரசியல் காரணமாக உதவி மறுப்பதாக குற்றம் சாட்டினார். பாதிக்கப்பட்ட வயநாட்டு நிவாரண நிதி வழங்க கூறி, பாதிக்கப்பட்ட வயநாட்டுக்கு நிவாரண நிதி வழங்க கோரி பிரியங்கா உள்பட கேரளாவை சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது வயநாட்டுக்கு நிதி வேண்டும், வயநாட்டுக்கு நீதி வேண்டும் என்று கையில் பதாகைகளை ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பினர்.